திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய அண்டை நாடாக காணப்படுகிற வங்க தேசத்தில் மிகப்பெரிய வன்முறை, மாணவர்களுடைய போராட்டம் அதிகரித்து வருகிறது. அதிலே இதுவரையிலும் 32 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. 2500க்கும் அதிகமான பேர் காயமடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த போராட்டம் நீடித்து வருகிறது என்று கூறப்படுகிறது. வங்கதேசமானது பாகிஸ்தானோடு கூட இருந்த சூழ்நிலையில் 1971ஆம் ஆண்டு அது தனி நாடாக உருப்பெற்றது, சுதந்திரம் அடைந்தது. அதன் பிறகு இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு உயிரிழந்து போனவர்களுடைய வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் அங்கே 30% இடஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது நிமித்தமாக பல இளைஞர்கள் வேலை வாய்ப்பினை இழக்கிறார்கள் என்று சொல்லி மாணவர்கள் மத்தியிலே வன்முறையாக வெடித்து தற்போது அது போராட்டமாக உருவெடுத்திருக்கிறது. அரசு பணிகளில் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பிள்ளைகளுக்கு, தொடர்ந்து பேர பிள்ளைகளுக்கு என்று சொல்லி அவர்களே அத்தனை இடங்களையும் எடுத்து விடுவதாகவும், அது நிமித்தமாக இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு முற்றிலும் தடுக்கப்படுகிறது என்றும் சொல்லி இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் முடிவுக்கு வர நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். வங்கதேசத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்துக்கு அரசு பணியில் இடஒதுக்கீடு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து கல்லூரி மாணவர்கள் நடத்தி வரும் போராட்டத்தில் வன்முறை வெடித்துள்ளது. இதில் 32 பேர் பலியான நிலையில் 2500க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த போராட்டத்தில் வங்கதேசத்தில் பெரும் பதற்றம் நிலவி வரும் சூழலில் போராட்டத்தின் பின்னணி பற்றி இங்கு பார்க்கலாம். நம் அண்டை நாடாக வங்கதேசம் உள்ளது. வங்கதேசத்தின் பிரதமராக இருப்பவர் ஷேக் ஹசீனா. இவர் அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர். ஷேக் ஹசீனா இந்தியாவுடன் நல்லுறவை பேணி வருகிறார். இந்நிலையில்தான் தற்போது திடீரென்று வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் வெடித்து வன்முறை ஏற்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் இடஒதுக்கீடு விவகாரமாகும். அதாவது நம் நாட்டை போல் வங்கதேசத்திலும் அரசு பணிகளில் இடஒதுக்கீடு முறை அமலில் உள்ளது. வங்கதேசத்தை பொறுத்தவரை அரசு பணிகளில் முன்னாள் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதாவது முதலில் வங்கதேசம் பாகிஸ்தான் நாட்டுடன் இருந்தது. அதன் பிறகு 1971ஆம் ஆண்டில்தான் பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் தனி நாடாக சுதந்திரம் பெற்றது. இந்த சுதந்திரம் பெற வேண்டி போராடி உயிர் துறந்தவர்களின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் 30% இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. இந்த இடஒதுக்கீடு என்பது வங்கதேச நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடிய இறந்தவரின் மகன், மகள், பேர குழந்தைகள் வரை தொடர்கிறது. இதனால் மற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது கிடைப்பது இல்லை என்ற குற்றச்சாட்டு எழும்பியிருக்கிறது. ஏனென்றால் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்திற்கு 30% இடஒதுக்கீடு என்றால் மீதமுள்ள 70% இடஒதுக்கீட்டில் பெண்கள் மற்றும் பின்தங்கிய மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கு தலா 10%, சிறுபான்மையினருக்கு 5%, மாற்றுத்திறனாளிகளுக்கு 1% என்று மொத்தம் 56% செல்கிறது. இதனால் பலருக்கும் அரசு பணிகள் கிடப்பதில் சிக்கல் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்துக்கு அரசு பணிகள் இடஒதுக்கீடு வழங்குவதை ரத்து செய்ய கோரிக்கை எழுந்தது. இதையடுத்து கடந்த 2018 சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பது ரத்து செய்யப்பட்டது. இதனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை கடந்த ஜூன் 5ஆம் தேதி விசாரித்த அந்நாட்டின் உயர்நீதிமன்றம் மீண்டும் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு வாரிசுகளுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று சொல்லி அது உத்தரவிட்டது. இதை தற்போது எதிர்த்துதான் இந்த உத்தரவை தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வங்கதேசத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த வன்முறை கலவரம் தொடர்ந்து நீடிக்காதிருக்க அமைதலான சூழலை கர்த்தர் கட்டளையிட, அங்குள்ள பிரதமர் உரிய நடவடிக்கை எடுக்க, சரியான ஒரு முடிவை எடுக்க ஞானமுள்ள இருதயத்தை கர்த்தர் கொடுத்து நடத்த ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வங்கதேசத்தில் நடந்து கொண்டிருக்கிற மாணவர்களுடைய போராட்டம் முடிவுக்கு வர, அது நிமித்தமாக உண்டாயிருக்கிற கலவரங்கள், வன்முறைகள் தடுத்து நிறுத்தப்பட, உயிரிழப்புகள் தடுத்து நிறுத்தப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அங்குள்ள இந்தியர்களும் பாதுகாப்பாக இருக்க நாங்கள் கருத்தாக ஜெபிக்கிறோம். அரசு பணிகளில் இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு சரிவர கிடைக்கப்பெறாமல் இருப்பதாக சொல்லி நடைபெறுகிற இந்த போராட்டத்தில் மாணவ மாணவிகள் வன்முறையிலே கலவரத்திலே இறங்கியிருக்கிறார்கள். இது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, இதில் ஒரு சுமூக தீர்வை காண அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கு, தலைமை பொறுப்பில் உள்ளவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து இதை சரிப்படுத்தி அங்குள்ள சூழலை நீங்கள் அமைதியாக மாற்றி கொடுங்கப்பா. வன்முறையை, கலவரத்தை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.